பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? கலாத்தியர் மூன்று பதிமூன்று இவ்வண்ணமாக சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாக்கி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு சந்தோஷமான செய்தியை இன்று உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். இதுவரை நீங்க சாபத்தில வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இதுவரை நீங்க சபிக்கப்பட்டவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். தலைமுறை தலைமுறையாக ஒரு சாபம் உங்களை பின்தொடர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்து இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் மரத்திலே தூக்கப்பட்டிருக்கிறேன், உங்களுக்காக உங்க சாபத்தை நீக்கும்படிக்கு, உங்க சாபத்தை மாற்றும்படிக்கு, உங்களுடைய சாபத்தில் நின்று உங்களுடைய சாபத்தில் நின்று உங்களுக்கு விடுதலை தரும்படிக்கு உங்களுக்காக நான் சிலுவையில நான் தூக்கப்பட்டேன் என்று இன்று கிறிஸ்து உங்களிடத்திலே பேசுகிறார். காரணம் என்ன? மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று வசனத்தில் எழுதியிருக்கிறபடி இன்றைய தினத்திலும் சபிக்கப்பட்ட நிலைமையில எந்த சாபமும் இல்லாத கிறிஸ்து நமக்காக சாபமாய் தீர்ந்தார். காரணம் என்ன? உங்களுடைய சாபத்தை மாற்றும்படிக்கு, என்னுடைய சாபத்தை மாற்றும்படிக்கு எந்த சாபமும் இல்லாத ராஜாதி ராஜனாம் கிறிஸ்து நமக்காக சாபமாய் தீர்ந்தார். சந்தோஷமாயிருங்க, நிம்மதியிலே கவலையற்றவர்களாய் இருங்க. காரணம், நம்முடைய சாபத்தை கிறிஸ்து நமக்காக சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய பிள்ளைகளாக மாத்திர நாம் மாறினால் போதும். கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாய் நானும் நீங்களும் மாறிவிட்டால் நம்முடைய சாபம் நம்மை விட்டு அகன்று போகும். காரணம், நம்முடைய தந்தையாம் கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய சாபத்தை நமக்காக சுமந்து தீர்த்து விட்டார். அதனால் சந்தோஷமாயிருங்க, மனமகிழ்ச்சியுடன் இருங்க. உங்களுடைய தலைமுறை தலைமுறையாக உங்களை தொடர்ந்து பிடித்து கொண்டு உங்களை பயமுறுத்தி உங்களை அச்சுறுத்தி கொண்டிருந்ததான சாபத்தை இன்று கிறிஸ்து உங்களுக்காக அவர் மாற்றி இருக்கிறார். இனிமேல் அந்த சாபம் உங்களை பின்தொடராது. சந்தோஷமாயிருங்க, கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளா இருங்க. இனிமேல் அந்த சாபம் உங்களை பின்தொடர்ந்து வராது. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, எங்களுக்காக சிலுவையில் நீங்க அறையுண்டு. ஆமென். கர்த்தாவே, சிலுவையில எங்கள் சாபத்தை சுமந்து தீர்த்து விட்டீர் என்று வசனத்தில் பார்த்தோமே. ஆம் கர்த்தாவே, எங்களுடைய சாபத்தை நீங்க சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டீங்க. இனி அந்த சாபம் எங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நேரத்திலும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம், இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இனி இந்த சாபங்கள் யாரையும் பின்தொடராதபடிக்கு சாப கட்டுகளை அறுத்து ஆமென். கர்த்தாவே, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வீராக. இனி எந்த சாபமும் யாரை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். கிருபையாக நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய சாபங்களை கிறிஸ்து மாற்றி இருக்கிறார். அதனால் சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியுடன் இருங்க. God bless you.